தேவனிடத்துல சேருகிறவன். இது ஊழியக்காரர்களுக்கு விசுவாசிகளுக்கு அல்ல. சேருகிறவன் அப்படி என்றால் தேவனிடத்துல வருகிறவர்களுக்கு என்ன தேவை? அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அது யாக்கோபு 1ஆம் அதிகாரத்துல 6வது வசனம். ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவான். விசுவாசத்தோடு கேட்க கடவான். சந்தேகப்படுகிறவன் எப்படி இருப்பானா? காற்றினால அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். கொஞ்ச நேரம் விசுவாசிப்பாங்க, அதுக்கு அடுத்த நேரத்துல அவிசுவாசம் வந்துடும். மார்த்தாளை போல. யோவான் 11:22 மார்த்தா சொல்றா, இப்பொழுதும் நீர் தேவனிடத்துல கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். நான் அறிந்திருக்கிறேன், நீர் கேட்கிறது தேவன் உமக்கு தருவார் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்றாள். யாரும்? மார்த்தாள். அதே 39வது வசனத்துல இயேசு சொல்றாரு, இந்த கல்லை எடுத்து போடுங்கள். அப்ப மரித்தனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிற்றே. அதற்கு இயேசு மறுஉத்தரவு கொடுக்கிறார். 40வது வசனம். அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா? இங்க விசுவாசத்தை தான் குறிக்குது. உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணுமா? பணம் வேணுமா? செல்வம் வேணுமா? வீடு வேணுமா? கார் வேணுமா? பங்களா வேணுமா? நிலங்கள் வேணுமா? ஆடு மாடு வேணுமா? எது வேணும்? விசுவாசித்தா போதும். நீங்க ஜெபிக்கிறது விசுவாசமுள்ள ஜெபமா இருக்கணும். அவிசுவாசமான ஜெபத்துல எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை நீங்க இப்போ கேட்குறாங்கல்ல, தங்கத்தை கொடுத்த ஆண்டவர் கொடுப்பாரு. நீங்க விசுவாசம் இல்லாத அவர் உணர்ச்சி வசப்பட்டு அவருடைய மாம்ச உணர்ச்சியில சொல்லி உங்களை ஏமாத்துறது. பரிசுத்த ஆவியானவர் ஒருபோதும் அப்படி சொல்லவே மாட்டார். பரிசுத்த ஆவியானவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்றால் அவர் பாவத்தை கண்டித்து உணர்த்துவதற்கு. யோவான் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம், நான் உங்களுக்கு உண்மையாய் சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றுவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனானா ஆகில் அவர் உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தார் என்பதை இங்க இயேசு சொல்லுகிறார். எதுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்தார்? அபிஷேகம் எதற்காக கொடுக்கப்பட்டது? இங்க தெளிவாக இயேசு முன்னாடியே சொல்கிறார். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். எதுக்குங்க பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தார்? இங்க விளக்கமாக ஆண்டவர் சொல்றார், அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடினால் பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடினால் நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி நியாயத்தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். எவ்வளவு அழகாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எதுக்கு தந்திருக்கிறார்? செழிப்புக்காக தரல, ஐஸ்வர்யத்தை போதிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் தரல, கிறிஸ்துனுடைய சபையை கட்டி எழுப்பதற்காக, ஆத்தும ஆதாயம் செய்வதற்காக, அற்புதங்கள் அடையாளங்கள் செய்வதற்காக, ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக நமக்கு பரிசுத்த ஆவியானவர் தந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியை தேடினால் அது கூட கொடுக்கப்படும் என்று சொன்னாரே தவிர, நடக்கிற போதனைகள் எப்படி நடக்குது? நீங்க ஒரு பவுன் ஆண்டவர் கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு 10 பவுன் தருவார். நீ ஒரு கார் கொடுத்தா ஆண்டவர் உனக்கு 10 கார் தருவார். நீங்கள் ஒரு வீடு கொடுத்தா ஆண்டவர் உனக்கு 10 வீடு தருவார். அப்படி சொல்லல ஆண்டவர். ஆண்டவர் சொன்னது ஒன்றுதான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும். தேடுங்கள் என்று தான் சொன்னாரே தப்ப கொடுங்கள் என்று சொல்லவில்லை. கொடுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும். எதை கொடுக்க சொல்றார்? உள்ளத்தை. அவருக்கு இயேசு வாழ்வதற்கு நாம் உள்ளத்தை கொடுக்க வேண்டும். அவர் உள்ள வரும்போது நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பார்.
தவறான உபதேசங்கள், எச்சரிக்கையா இருங்க. கடைசி நாட்கள்ல கொடிய காலங்கள் வரும். தற்பிரியராயும் பணப்பிரியராயும், பணத்தவே பேசுவாங்க. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. ஏனெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். இப்ப மனுஷர் எதை நோக்கி ஓடுறாங்க? செழிப்பு நோக்கி, பணத்தை நோக்கி. செழிப்பு, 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 பணம், பணம், பணம். தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார் பவுல். கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும். இப்ப பணத்துக்காக எதனாலும் செய்ய துணிறாங்க. கிறிஸ்தவர்கள் அதிகமா அன்னு புறஜாதிகள் கூட பணத்தை தேடி போல, கிறிஸ்தவர்கள் தான் பிராஸ்பட்டி பிராஸ்பட்டி பிராஸ்பட்டின்னு தேடி ஓடி கொண்டு இருக்கிறாங்க. கடைசியில அவங்க பல வேதனையினால குத்தப்படுவாங்க, பாதிக்கப்படுவாங்க. கடைசியாக அவிசுவாசத்துக்குள்ள போவாங்க. ஏதோ ஒரு கொஞ்சம் பேர் மேல வருவாங்க, மீறி 90% அவுட்டு. இந்த செழிப்பை தேடி, இந்த உபதேசத்தை தேடி ஓடுகிற ஜனங்கள் எல்லாமே 90% ஃபெயிலியர், 10% தான் பாஸ் ஆகும். அது விசுவாசிக்கிறவங்க தான். விசுவாசிக்காம நான் எதையும் கொடுத்தா கர்த்தர் எனக்கு கொடுத்துடுவார் என்ற ஒரு விசுவாசிக்கணும். எதை செய்தாலும் கர்த்தர் விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும். நீ விதைக்கணும்னு சொல்லல ஆண்டவர், நீ விசுவாசித்தால் கூடும். அதுதான் விதைப்பும் அறுப்பும். இந்த செய்திக்கு ஆதாரம் விதைப்பும் அறுப்பும். கர்த்தர் தான் விதைக்கணும், நாம் அல்ல. நான் அதுதான் சொல்லுவேன், ஆண்டவரே நீ தான் என்னை உண்டாக்கினீங்க, நீங்க தான் என்னை ஊழியத்துக்கு அழைத்து இருக்கிறீங்க, நீங்க தான் எனக்கு தரணும். எனக்கு கொடுத்த ஜனங்களுக்கு நீங்க தான் வீடுகளையும் நிலங்களையும் தரணும். என்னை விசுவாசிக்கிறவன் ஒருவனும் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்க சொன்னபடியே செய்யுங்க. ஆண்டவரிடத்துல நான் கேள்வி மாத்திரமல்ல, நான் அவர் என் அப்பா, நான் அதிகாரத்தோட கேட்பேன். போதகர்களுக்கு நான் சொல்வது, உங்க சபை மக்களை இப்படிப்பட்ட செழிப்பின் உபதேசத்திற்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க.
எனக்கு தெரிந்த நபர்கள் என்னால சொல்ல முடியும், என்னோடு இருக்கிற நபர்களே சாப்பாட்டு கூட கஷ்டம். அந்த உபதேசத்தில் தான் போறாங்க, அந்த உபதேசத்தை கேட்கிறாங்க, பல வீடியோக்களை பார்க்கறாங்க. அந்த செழிப்பின் உபதேசத்தை ஊழியக்காரர்களோட கூட இருக்கிறவங்க கூட கடனா தான் இருக்கான், கடன்காரனா இருக்கான். என்னோடு நான் செழிப்பை குறித்து நான் பேசினா, நான் உபதேசித்தா, நான் செழிப்பின் ஊழியக்காரனாக நான் ஒருவேளை இருந்தா, நான் செழிப்பை குறித்தே நான் பேசினால் எனக்கு கொடுத்த சபையில ஒரு மனிதனும் தரித்திரனா இருக்கவே கூடாது. அதுதான் உண்மையான போதனை. அப்ப நான் செழிப்பை குறித்து மற்றவங்களுக்கு போதிக்கிறேன், நான் செழிப்பா இருக்கிறேன். ஆனா சபைக்குள்ள எத்தனையோ பேர்கள் கடன்காரனா இருப்பான், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் இருக்கும். ஒரு 10 பேர் மாத்திரம் அதை செழிப்பாக இருந்துட்டா சபை கிடையாது. அங்க வருகிற அத்தனை பேர் செழிப்பாக மாறணும். அதுதான் உண்மையான செழிப்பின் உபதேசத்தை நான் ஏற்றுக்கொள்வேன். அப்போஸ்தலருடைய ஊழியங்கள் எப்படி இருந்தது தெரியுங்களா? அப்போஸ்தலருடைய ஊழியம் தேவனுக்கு ஏற்றபடி இருந்தது, கிறிஸ்துவுக்கு ஏற்றபடி இருந்தது. விசுவாசிகள் வீடுகளை நிலங்களை விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்தார்கள். அவர்கள் அப்போஸ்தலர்கள் எல்லோருக்கும் அதை பகிர்ந்து கொடுத்தார். இதுதான் செழிப்பின் ஊழியம், பகிர்ந்து கொடுப்பது. எதை விதைச்சதை பகிர்ந்து கொடுப்பது. விசுவாசிகளை விதைக்கிறத மூட்டை கட்டி என் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதில்லை. என் வீட்டுக்கு இன்னைக்கு அப்படிதான் நடக்குது. மூட்டை கட்டி அவர் வீட்டுக்கு எடுத்து கொண்டு போறார். ஒரு சபையில சென்னையில நடந்த ஒரு சம்பவம், எனக்கு தெரிஞ்ச ஒரு சபை, நல்ல நண்பர் இந்த ஜான் பால் எல்லோருக்கும் தெரியும். இயேசு கிறிஸ்து 17ஆம் தேதி வராருன்னு சொன்ன அவருடைய சீசர், அவருடைய உடன் ஊழியக்காரர் ஒரு சபைக்கு வந்து ஒரு போதகர் அழைத்து இருந்தார். அந்த போதகர் வந்து 100 நாள் உபாசத்தில் இருந்தார். அதனால இவரு அன்னைக்கு பிரசங்கம் செய்யும்படி அழைத்து இருந்தார். அப்போ ஜனங்க கிட்ட அவர் செழிப்பை பேச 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 ஜனங்க எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, நகையும் பணத்தையும் விதைச்சிட்டாங்க.
சரி, விதைச்சாங்க, ஓகே. இது வந்து அழைத்த ஊழியக்காரர் யார்? அவர் இடத்துல பர்மிஷன் கேட்கணும். இவர் கேட்காம ஏன்னா செழிப்பை பேசி பணத்தை விதைக்க சொல்லிட்டாரு, தங்கத்தை விதைக்க சொல்லிட்டாரு. விதைச்சிட்டாங்க ஜனங்க. நல்ல ஒரு 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய்க்கு உண்டான தங்கம் பணம் எல்லாம் சேர்ந்தது. அவர் என்ன செய்தாருன்னா அதை மூட்டை கட்டி தன்னுடைய பேக்கில் வச்சுக்கிட்டார். இது வந்து அந்த சபையினுடைய போதகருக்கு தெரிய வந்த பிறகு அவர் உடனே அவரை கூப்பிட்டு அவரை வந்து பயங்கரமா திட்டுனார். என் சபையை மக்களை குறித்து உனக்கு தெரியுமா? அவர்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்காங்க அது உனக்கு தெரியுமா என்று சொல்லி அந்த கொடுத்தது எல்லாத்தையும் வாங்கி என்ன செஞ்சாராம், அவர்களுக்கு திருப்பி கொடுத்தார். செழிப்பை பேசலாம், தப்பில்லை, விதைக்க சொல்லக்கூடாது. செழிப்பை எப்படி பெற்றுக்கொள்ளணும், ஆசீர்வாதத்தை எப்படி பெற்றுக்கொள்ளணும், அதை நாம் போதிக்கலாம். ஆனா விதைக்க சொல்லக்கூடாது, அது ஏமாத்துற வேலை. தங்கத்தை விதைச்சாதான் வெள்ளி உனக்கு கொடுப்பார், வெள்ளியை விதைச்சா தங்கத்தை கொடுப்பார், காரை விதைச்சா உனக்கு பங்களாவை கொடுப்பார், பங்களாவை விதைச்சா உனக்கு ஜெட்டு பிளைட்டை கொடுப்பார். இதெல்லாம் ஏமாத்துகிற ஊழியம். செழிப்பின் உபதேசம் என்றால் நான் சொல்றேன் கேளுங்க. செழிப்பை எப்படி பெற்றுக்கொள்வது? அதை நாம் கற்றுக் கொடுக்கணும், விசுவாசத்தை. ஆண்டவர் அதுதான் சொல்றார், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாமே கூடும். நீ விதைச்சாதான் உனக்கு எல்லாம் கூடும்னு சொல்லல. ஜெபத்துல நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். அப்படி என்றால் என்ன? நீ ஜெபிக்கும்படி ஜெபிக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். அது அந்த ஜெபத்தை எப்படி ஜெபிக்கணும் அதை கற்றுக் கொடுக்கணும். அது கற்றுக் கொடுக்காம நீங்க விதைச்சாதான், நீங்க விதைங்க, கர்த்தர் உங்களுக்கு தருவார். இது அப்படிப்பட்ட உபதேசம். இது கர்த்தரிடத்துல இருந்து வந்தது கிடையாது. கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஒருவர் இடத்துல அவர் செழிப்பு குறித்து பேசவே இல்லை. அவரு பிதாவினுடைய சித்தத்தை செய்யதான் வந்தாரே தவிர இந்த செழிப்பு குறித்து அவர் பேசுறதுக்காக வரல, உபதேசிப்பதற்காக வரல. செழிப்பு தானா வரும். ஏன், எப்படி வரும்? விசுவாசமா இருந்தா போதும். ஜெபத்துல விசுவாசத்துல கேட்டா போதும். வீடு இல்லையா வீடு தருவார். மார்க்கு சுவிசேஷம் ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இங்க என்ன சொல்றார் இயேசு? இது இயேசு சொன்ன வார்த்தை, சீசர்கள் சொன்ன வார்த்தை இல்ல, இயேசு சொன்ன வார்த்தை. பெற்றுக்கொள்வது எப்படி என்பதை சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். விசுவாசத்தை குறித்து சொல்லுகிறார் ஆண்டவர். 21, 22. மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகள் எல்லாம் பெறுவீர்கள் என்றார். இங்க கொடுங்கள்னு சொல்லல, ஜெபத்துல நீங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். எப்படிப்பட்ட ஜெபம்? விசுவாசம் உள்ளவர்களாய். எப்படி ஜெபிக்க வேணும்? விசுவாசத்தோடு. ஆண்டவர் விதிக்க சொல்லல, ஆண்டவர் விசுவாசிக்க சொல்றார். ஆண்டவர் கொடுக்க சொல்லல, ஆண்டவர் விசுவாசிக்க சொல்றார். விசுவாசத்தோடு நீங்கள் கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு எது கேட்டாலும் செய்ய தயாரா இருக்கார். சுமித் விக்லிஸ்வர்த் கூட அதை தான் சொல்றார், விசுவாசத்தோடு இருங்க, விசுவாசத்துல எல்லாமே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அவர் விசுவாச அப்போஸ்தலர். அதே போலதான் நானும் விசுவாசமுள்ள ஒரு தீர்க்கதரிசி. நார்த் இந்தியாவில் மிஷினரியாக செய்கிறேன். எந்த ஒரு மிஷினரியும் எந்த ஒரு ஸ்தாபனத்திலிருந்தும் எந்த ஒரு தேசத்திலிருந்து எனக்கு பணம் வரல. எனக்கு பணம் வர்றதெல்லாம் பரலோகத்திலிருந்து என் தேவன் எனக்கு சந்திக்கிறார். ஜனங்களுக்குள்ள ஏவி அவரே கொடுக்க வைக்கிறார். நான் ஜனங்கள் இடத்துல எனக்கு கொடுன்றது கேட்கறதே இல்லை. எத்தனையோ நபர்கள் எனக்கு தஸ்மா காணிக்கையில கொடுக்க வந்தார்கள். நான் அதை தடை செய்தேன். உங்க சபைக்கு உங்க தஸ்மா பாகங்களை கொடுங்கள். என்ன அது அந்த தஸ்மா பாகம் அந்த சபைக்கு அந்த போதகருக்கு தான் சொந்தம், எனக்கு சொந்தம் இல்லை. உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் அடைவான். மோசே என் வீட்டில் எங்க உண்மையுள்ளவனா இருந்தான். உண்மையா இருக்கணும், கொஞ்சத்தில் உண்மையா இருக்க சொல்றார் ஆண்டவர்.
பார்ப்பதற்கு அவங்க செழிப்பா இருப்பாங்க. வா, செழிப்பை காட்டிலும் பணத்தை காட்டிலும் கிறிஸ்துவனுடைய அன்புக்குள்ள நிரம்பி இருந்தா எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யமும் உங்களை தேடி வரும். கொலோசெயர் 1ஆம் அதிகாரத்துல அதை தான் சொல்லியிருக்கிறேன். சகல பரிபூர்ணம் அவருக்குள் நிலைத்திருக்கிறது. கொலோசெயர் 2:3 சொல்லுங்க, ஞானம் அறிவு என்ற பொக்கிஷங்கள் எல்லாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறது. எல்லா பொக்கிஷங்களும் யாருக்குள்ள? கிறிஸ்து இயேசுக்குள்ள. கிறிஸ்துவை வெளிப்படுத்தாம பணத்தையும் செழிப்பையும் போதிக்கிறவர்கள் கடைசி நாட்கள்ல அந்த 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது போல கடைசி நாட்கள்ல மனுஷர் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் இருப்பார்கள். பணத்தை தேடி செழிப்பை தேடி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. ஆண்டவர் வருகைக்கு ஆயத்தமா இருக்க மாட்டாங்க. பணம் பணம், வேலை வேலை வேலை, சம்பாதிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி தரணும், கொடி சொன்ன மாறணும். திரு தயவு செஞ்சு இப்படிப்பட்ட உபதேசங்களுக்கு இந்த கடைசி நொடி பொழுதுல நாம் இருக்கிறோம். கடைசி நாட்கள்ல அல்ல, நாம் கடைசி நொடி பொழுதுல நிற்கிறோம். இயேசு கிறிஸ்து எந்த சமயத்திலும் இந்த பூமிக்கு வருவார். அவருக்கு நீங்க ஆயத்தமா இருங்க. உங்க செல்வம், உங்க வீடு, உங்கள் பணம் உங்களை கொண்டு போய் சேர்க்காது. உங்கள் பணத்தின் மீது, செல்வத்தின் மீது, செழிப்பின் மீது நம்பிக்கை வைக்காம கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைங்க. 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18வது வசனம். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலே வளருங்கள். நாம் எதுல வளரணும்னு சொல்றாரு பேதுரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலையும் கிருபையிலும் வளரணுமா. அதுல நம்ம வளர்ந்தாவே நம்மை தேடி எல்லா செல்வங்களும் செழிப்பும் தானாக வரும். யோசேப்பை தேடி செல்வம் வந்தது, பதவி வந்தது. தானியேலை தேடி பதவி வந்தது, செல்வம் வந்தது, அதிகாரம் வந்தது. பேதுருவை தேடி அதிகாரம் வந்தது, பரலோகத்தின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. பாதாளின் வாசல் உன்னை மேற்கொள்ளாது, உன்மேல் என் சபையை கட்டுவேன். தேடி வந்தது. சீசர்களை தேடி இயேசு வந்தார். நாம் இயேசுவை தேடினால் இயேசு நமக்கு வேண்டியதை எல்லாமே செய்வார்.
அவர் நமக்காக சிலுவையை சுமந்திருக்கிறார். நம்முடைய தரித்திரத்தை அவர் சுமந்திருக்கிறார். அவர் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருந்து நமக்காக அவர் தரித்திரனா மாறி இருக்கிறார். அவருடைய ஐஸ்வர்யத்திலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் தரித்திரனா மாறி இருக்கிறார். அப்ப அவரை தான் நாம் தேடணும். செல்வத்தையும் செழிப்பையும் தேடக்கூடாது. தேட வேண்டியதை தேடணும், விட வேண்டியதை விடணும். கேட்க வேண்டியதை கேட்கணும், கேட்க கூடாததை கேட்க கூடாது. எதை கேட்கணும்? ஆண்டவர் இடத்துல கேளுங்கள், கொடுக்கப்படும். ஆண்டவர் இடத்துல பரிசுத்த ஆவியை, அபிஷேகத்தை, ஞானத்தை, அறிவை, தேவ வல்லமையை நாம் கேட்கணும். பணத்தை இல்லை, செழிப்பல்ல. அபிஷேகம் அப்போஸ்தலர்கள் மீது வந்த பிறகு அவர்கள் கால்களுக்கு கீழே பணமும் செல்வம் வீடுகளை நிலங்களை விற்று கொண்டு வந்து வைத்தார்கள். கேட்கல. எப்ப கேட்கிறாங்க, கேட்கிறவங்க அத்தனை பேரும் கொடுங்க கொடுங்க கொடுங்க, கர்த்தர் கொடுப்பார், இதெல்லாம் கொடுங்கன்னு சொன்னாவே முடிஞ்சு போச்சு. அந்த இடத்துல என்ன செய்யுது? அது பரிசுத்த ஆவியானவரே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் எப்போதுமே கடன் வாங்க மாட்டார். நம்ம கொடுக்கும் போதே கடன் கொடுக்க வைப்பார். வாங்குறத பாக்கிலும் கொடுப்பது நலம். கர்த்தர் பேரை வைத்துக் கொண்டு அதை ஒரு பிசினஸா மாத்துறாங்க. 2 தீமோத்தேயு, தேவ பக்தியை ஆதாய தொழிலாக இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. யாருக்கு சொல்றார்? தீமோத்தேயுக்கு சொல்றார் பவுல். செழிப்பு குறிச்சு போதிக்கிறாங்கல்ல, அவங்க விபச்சாரத்துல வெல்றாங்கன்னு நான் சொல்லல. அவங்களுக்குள்ள அந்த பொருள் ஆசை என்ற இச்சையில இருப்பாங்க. வாங்க தெரியும், ஆனா அவர்களுக்கு கொடுக்க தெரியாது. இதை கொடுப்பாங்க, ஒரு கொஞ்ச அளவு கொடுத்து காண்பிப்பதற்காக. இல்ல அவங்க சபையில இப்படிப்பட்ட செழிப்பின் உபதேசத்தை போதிக்கிறாங்கல்ல, அவங்க சபையில போதிக்கிறாங்கல்ல இந்த செழிப்பின் உபதேசத்தை குறித்து, அவங்க சபையில ஒரு மனுஷன் கூட கடனாளியா இருக்கவே கூடாது. அதே போல தரித்திரனா இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சபையா இருந்தா நிச்சயமா அந்த செழிப்பின் உபதேசத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், நான் அங்கீகரிப்பேன். அவங்க சபைக்குள்ளே எத்தனையோ நபர்கள் கடனாளியா இருக்கிறாங்க, கடன்காரர்களா இருக்கிறாங்க, வறுமையில இருக்கிறாங்க, தரித்திரத்துல இருக்கிறாங்க.
முன்ன அவங்க சபையில, அவங்க சபைக்குள்ள அந்த தரித்திரத்தை ஒழிக்கணும், அந்த வறுமையை ஒழிக்கணும், அந்த கடனை நீங்கணும். அதுதான் அப்போஸ்தலர் பவுல் செய்தார், பேதுரு செய்தார். வீடுகளை நிலங்களை விற்று கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்துல வைத்தாங்க. அதை எடுத்து எல்லாருக்கும் சபைக்கு பகிர்ந்து கொடுத்தார், தனக்கு வைத்துக் கொள்ளல. அதுதான் உண்மையான செழிப்பின் உபதேசம். மற்றது எல்லாம் வாங்கி பேக் பண்ணி வச்சு தங்களையே உயர்த்தி கொண்டு செயின் இங்க போட்டுட்டு மோதிரத்தை போட்டுட்டு எனக்கு கர்த்தர் கொடுத்தார். இது எல்லாமே மற்ற பார்க்கிறவர்களை, ஏழை ஜனங்கள் பார்க்கிறாங்கல்ல, அவங்கள பரியாசம் பண்ண வைக்கிறவர்கள். இவர்கள் எல்லோரும் நிச்சயமாக கர்த்தருடைய வருகையில கைவிடப்படுவார்கள். இதை நான் சொல்றேன், எனக்குள்ள இருந்த ஆவியானவர் ஏவுகிறார். நான் சொல்கிறேன் ஒரு தீர்க்கதரிசியாக. சுயநலமுள்ள தீர்க்கதரிசிகள், சுய லாபம் உள்ளவர்கள். அதுதான் மத்தேயு சுவிசேஷம் 7 சொல்கிறது. அந்நாட்களில் இயேசு சொல்றார், அந்நாட்களில் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்துல தீர்க்க தரிசனம் செஞ்சு சொன்னோம், வெளிப்பாடுகளை சொன்னோம், அற்புதங்களை செய்தோம், அதிசயங்களை செய்தோம், சுகமாக்கணும் குணமாக்கணும் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் சொன்னார், அக்கிரம செய்கைக்காரே என்னை விட்டு அகன்று போங்கள், நீங்கள் யாரு எனக்கு தெரியாது. எச்சரிக்கையா இருங்க. விசுவாசிகளும் எச்சரிக்கையா இருங்க. ஆண்டவர் வருகைக்கு ஆயத்தமா இருங்க.